வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் விவசாயத்தில் நவீனமயமாக்கலை ஊக்குவிக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். அடுத்த 2 ஆண்டுகளில் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுக்கும் என்று மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். கூட்டுறவு வங்கிகள் மூலம் நடப்பாண்டில் 17,000 கோடி ரூபாய் அளவுக்கு பயிர்க்கடன் வழங்கப்படும் என்று மாநில அமைச்சர் திரு KR Periyakaruppan கூறியுள்ளார். தமிழகத்தில் நீலகிரி, கோவை உள்ளிட்ட 12 மாவட்டங்களில் இன்று மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. IPL cricket போட்டியில் பெங்களூரு அணி இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் விவசாயத்தில் நவீனமயமாக்கலை ஊக்குவிக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாடு முழுவதும் நேற்று தொடங்கப்பட்ட இந்த இயக்கம் தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள காணொலி பதிவில், உள்நாட்டு உணவு தேவையை பூர்த்தி செய்வது மட்டுமின்றி சர்வதேச அளவிலான தேவைகளையும் பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற நோக்கில் மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார். கடந்த 11 ஆண்டுகளில் வேளாண் துறையில் நாடு பெரிய அளவில் வளர்ச்சி பெற்றுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். வேளாண் விஞ்ஞானிகள் இதில் முக்கிய பங்கு வகித்து வருவதாகவும் அவர் கூறினார். புதிய உத்வேகத்துடன் இந்த முயற்சிகளை மேலும் விரைவுபடுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கத்தில் பங்கேற்கும் அதிகாரிகள் நவீன உத்திகள் குறித்து விவசாயிகளுக்கு விரிவாக எடுத்துரைக்க வேண்டும் என்றும் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டார். இதனிடையே வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவதாக வேளாண் அறிவியல் மையத்தின் தலைவர் திருமதி விமலா ராணி எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
விவசாயிகளுக்கு இந்த கரீப் பருவத்துல என்னென்ன பயிர்கள் பயிரிடலாம், மேலும் தோட்டக்கலை பயிர்கள், காய்கறி பயிர்கள், அது மட்டும் இல்லாம கால்நடை குறித்து கூட நம்ம அவங்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்த்தியிருக்கோம். ட்ரோன் மூலமா நானோ யூரியா போன்ற உரங்களை எப்படி பயன்படுத்துறதுன்னு சொல்லிட்டு வயல்வெளியில நம்ம செயல்முறை விளக்கமா செஞ்சு காட்டிருக்கோம். இந்த இயக்கம் நம்ம தொடர்ந்து நம்மளுடைய கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல 15 நாட்கள் நம்ம நடத்த இருக்கிறோம். அதனால விவசாயிகள் அனைவரும் இதுல தவறாம கலந்துகிட்டு பயனடையணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த பிரச்சார இயக்கம் தங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருப்பதாக இதில் பங்கேற்ற விவசாயிகள் தெரிவித்தனர்.
பயிற்சியில் இன்னைக்கு என்னென்ன பயிர் சாகுபடி செய்யலாம் இந்த பருவத்துக்குன்றத தெளிவாக விளக்கம் கொடுத்தாங்க. அவங்க கூடயும் இந்த பயிற்சி மட்டும் இல்லாத என்னென்ன உரங்கள் பயன்படுத்தலான்றதும் அதுக்கான நிறுவனமும் கூட பணியாற்றுறவங்களும் வந்திருந்தாங்க. எங்களுக்கு இந்த பயிற்சி மூலியமா இந்த காரி பருவத்துக்கு செய்யறதுக்கு என்னென்ன செய்யலாம், முயற்சிகள் என்னன்றது அனைத்துமே இந்த பயிற்சி மூலியமா தெரிஞ்சுக்கிட்டேன்.
வேளாண் வளர்ச்சி பிரச்சார இயக்கத்தின் பயிற்சி முகாமில் கலந்து கொண்டேன். இதில் வந்திருந்த பேராசிரியர்கள் மத்திய அரசின் திட்டங்களையும் குறித்து விரிவாக எடுத்துரைத்தார்கள். இயற்கை வேளாண்மை, வேளாண் கிசான் கார்டு, இப்கோவின் மூலமாக என்னென்னலாம் பயன்கள் நமக்கு இருக்கிறது என்று விரிவாக எடுத்துரைத்தார்கள். இது எங்களுக்கு மிகவும் பயனுடையதாக இருந்தது. இந்த பயிற்சியை கொடுத்ததான மத்திய அரசிற்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்த 2 ஆண்டுகளில் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுக்கும் என்று மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்று வரும் இந்திய தொழில் கூட்டமைப்பின் வருடாந்திர உச்சிமாநாட்டில் பேசிய அவர், நாட்டின் பொருளாதாரம் விரைவான வளர்ச்சி பெற்று வருவதாக கூறினார். சர்வதேச அளவில் நிலவும் நெருக்கடிக்கு மத்தியிலும் நாட்டின் பொருளாதாரம் வலுவாக உள்ளதாக அவர் தெரிவித்தார். தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ள நாடுகளின் மூலம் இந்தியா 100 பில்லியன் டாலர் முதலீடுகளை ஈர்க்கும் என்றும் திரு பியூஷ் கோயல் தெரிவித்தார். தமிழகத்தில் கூட்டுறவு வங்கிகள் மூலம் நடப்பாண்டில் 17,000 கோடி ரூபாய் அளவுக்கு பயிர்க்கடன் வழங்கப்படும் என்று கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு KR Periyakaruppan கூறியுள்ளார். கூட்டுறவுத்துறையின் செயல்பாடுகள் குறித்து ஆய்வு மேற்கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
கடந்த ஆண்டு நிர்ணயித்த இலக்கை விட கூடுதலாக சாதித்திருக்கிறோம். 76,000 கோடி தான் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. ஏறத்தாழ 1 லட்சம் கோடி வரை அதையும் கடந்து வந்திருக்கோம். இந்த ஆண்டும் அதை போல இலக்குவை கடந்து சாதனைகளை நிறைவேற்றும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. குறிப்பாக விவசாயிகளுக்கு வழங்கக்கூடிய கடன், அதே போல நகைக்கடன், இன்னும் மகளிர் சுய உதவிக்குழு போன்றவர்களுக்கும் விவசாயிகளுக்காக இப்பொழுது கூடுதலாக பயிர்க்கடன் வழங்குவதையும் கடந்து கால்நடைகளை பராமரிப்பதற்கு அவற்றை புதிதாக வாங்குவதற்கென்றும் கடன்கள் இருக்கிறோம். பொருளாதார வளர்ச்சி அடித்தட்டிலிருந்து வர வேண்டும், கிராமங்களிலிருந்து வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த ஆண்டு 17,000 கோடி ரூபாய் பயிர்க்கடன்கள் வழங்குவதற்காக அறிவித்திருக்கிறார்கள்.
உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் சார்பில் அறிஞர்கள் அவயம் என்ற நிகழ்வு மாதந்தோறும் நடத்தப்படும் என்று தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு சாமிநாதன் தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்வை நேற்று தொடங்கி வைத்து பேசிய அவர், இதன் மூலம் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கேற்ப துறை சார்ந்த வல்லுநர்களின் கருத்துகள் பெறப்பட்டு தமிழ் வளர்ச்சிக்கு ஊக்கமளிக்கப்படும் என்று கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. ஆபரேஷன் சிந்தூர் பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. 9 தீவிரவாத முகாம்கள் அழிப்பு, 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு, எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு, மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம். தமிழகத்தில் நீலகிரி, கோவை, திருப்பூர், கரூர், திண்டுக்கல் உள்ளிட்ட 12 மாவட்டங்களின் சில பகுதிகளில் இன்று மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழைக்கும் வாய்ப்புள்ளதாக அந்த மையம் கூறியுள்ளது. இதனிடையே கன்னியாகுமரி மாவட்டத்தில் நேற்று பரவலாக மழை பெய்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர் கனமழை காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. நாகர்கோவில், வெள்ளமடம், ஆரல்வாய்மொழி, தோவாளை, கொட்டாரம், பூதப்பாண்டி, தக்கலை போன்ற பகுதிகளில் பெய்யும் தொடர் மழையால் பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. வாகன ஓட்டிகளும் மிகுந்த சிரமம் அடைந்துள்ளனர். அதேபோன்று சூறைக்காற்றுடன் மழை பெய்து வருவதால் மின்வெட்டும் ஏற்பட்டுள்ளது. கன்னியாகுமரியிலிருந்து குமரன் விவேகானந்த்.
திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி ஆலய குடமுழுக்கு விழாவிற்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாவட்ட ஆட்சியர் திரு இளம்பகவத் கூறியுள்ளார். இதுதொடர்பாக தூத்துக்குடியில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்திற்குப் பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் குடமுழுக்கு நன்னீராட்டு விழா வரும் ஜூலை மாதம் 7ஆம் தேதி நடைபெற உள்ளது. அதற்கான முன்னேற்பாடுகள் குறித்த ஒரு ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. பக்தர்களுக்கு போதிய அளவுக்கு வசதிகள் செய்து கொடுப்பதும், குறிப்பாக தண்ணீர் வழங்குதல், வரக்கூடிய போக்குவரத்து வசதியை ஒழுங்குபடுத்துதல், கழிவுநீர் அகற்றுதல், இது போன்ற பல்வேறு விஷயங்களை எல்லாம் விவாதித்து இந்த நடவடிக்கைகளை தொடங்கியிருக்கிறோம். இது தொடர்ந்து கள ஆய்வு செய்து மேம்படுத்த வேண்டிய இடங்களெல்லாம் மேம்படுத்த போகிறோம். நமக்கு குடமுழுக்குக்கு ஒரு நாளைக்கு 2 லட்சம் பக்தர்கள் தொடக்க நாட்களில் வருவார்கள் என்றும், இறுதியாக 10 லட்சத்திலிருந்து 15 லட்சம் பக்தர்கள் வருவார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது.
தமிழக அரசு போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கு 6% ஊதிய உயர்வு வழங்கப்படும் என்று மாநில போக்குவரத்துத்துறை தெரிவித்துள்ளது. சென்னையில் 15வது ஊதிய ஒப்பந்தம் தொடர்பான மூன்றாவது கட்ட பேச்சுவார்த்தைக்குப் பின்னர் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இருவரிச் செய்திகள். உலக நாடுகளுடனான அமெரிக்காவின் புதிய வர்த்தக வரி விதிப்பு நடவடிக்கைகளுக்கு அந்நாட்டு வர்த்தக நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. தென்கொரிய கடற்படைக்கு சொந்தமான ரோந்து விமானம் விபத்துக்குள்ளானதில் 4 பேர் உயிரிழந்தனர். 6 நாடுகளைச் சேர்ந்த தூதர்கள் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவிடம் நியமன ஆவணங்களை வழங்கினர். AVNL, IOL, NIL ஆகிய 3 பொதுத்துறை நிறுவனங்களுக்கு மினி ரத்னா அந்தஸ்து வழங்க பாதுகாப்பு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் ஒப்புதல் அளித்துள்ளார். வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கத்தின் கீழ் ஜம்முவில் இன்று நடைபெறும் விவசாயிகள் மாநாட்டில் மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் பங்கேற்கிறார். பல்வேறு துறை செயலாளர்களுடன் நிர்வாக சீர்திருத்தங்கள் குறித்து மத்திய பணியாளர் நலத்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தலைமையில் புதுதில்லியில் நேற்று ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் திருவரங்குளம் பகுதியில் முடிவுற்ற திட்டப் பணிகளை மாநில அமைச்சர் திரு மெய்யநாதன் தொடங்கி வைத்தார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் மழையால் ஏற்படும் தொற்று பாதிப்புகளை தடுப்பது குறித்த ஆலோசனைக் கூட்டம் ஆட்சியர் திருமதி சிவசவுந்தரவள்ளி தலைமையில் நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். IPL cricket போட்டியில் பெங்களூரு அணி இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. நேற்று நடைபெற்ற முதலாவது தகுதிச்சுற்று ஆட்டத்தில் டாஸ் வென்ற பெங்களூரு அணி பந்து வீச தீர்மானித்ததை அடுத்து முதலில் பேட் செய்த பஞ்சாப் அணி 14.1 ஓவரில் 101 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. 102 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய பெங்களூரு அணி 10 ஓவரிலேயே 2 விக்கெட் இழப்பிற்கு 106 ரன் எடுத்து வெற்றி பெற்றது. இன்று நடைபெறவுள்ள எலிமினேட்டர் சுற்று ஆட்டத்தில் குஜராத் அணி மும்பை அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் விவசாயத்தில் நவீனமயமாக்கலை ஊக்குவிக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். அடுத்த 2 ஆண்டுகளில் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுக்கும் என்று மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். கூட்டுறவு வங்கிகள் மூலம் நடப்பாண்டில் 17,000 கோடி ரூபாய் அளவுக்கு பயிர்க்கடன் வழங்கப்படும் என்று மாநில அமைச்சர் திரு KR Periyakaruppan கூறியுள்ளார். தமிழகத்தில் நீலகிரி, கோவை உள்ளிட்ட 12 மாவட்டங்களில் இன்று மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. IPL cricket போட்டியில் பெங்களூரு அணி இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. செய்தியறிக்கை நிறைவடைகிறது.